Eye Witness T V நேயர்களுக்கு வணக்கம். ஐவிட்னஸ் டிவியில் தொடர்ந்து ஓரளவிற்கு நல்ல கண்டென்ட்டுகளை கொடுக்குறோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால் ஐவிட்னஸ் டிவியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தெரிந்த மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது VIDAMUYARCHI திரைப்படத்தின் திரை விமர்சனம். AJITH ரசிகர்கள் கிட்ட முதல்ல என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விமர்சனத்திற்கு உள்ளே செல்வதற்குள், AJITH படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு ULTIMATE STAR THALA இந்த மாதிரி ஒரு பல எதிர்பார்ப்புகள் அவர் AJITH சார் கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு AJITH சார் படத்தை தேட்டரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம், அதை தவிர டீசர் சான்ஸே இல்லைங்க. டீசர் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு அந்த டீசரை பார்க்கும்போது ஒரு சண்டை காட்சிகள் இந்த மாதிரி ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் வந்து நம்ம AJITH ஐ பார்க்க போகிறோம், மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் த்ரில்லரை வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணங்கள், எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்புகள் என்பது ரசிகர்கள்கிட்ட அதிகமாக இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அந்த டீசர் பார்க்கும்போது தேட்டரில் வந்து அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் ரசிகர்கள் வந்து வெளிப்படையாக சொல்ல முடியல, இருந்தாலும் அவர்கள்கிட்ட ஒரு வருத்தத்தை பார்க்க முடிந்தது. அதாவது வெளில அவங்களால ஷேர் பண்ண முடியல, ஒரு ULTIMATE STARஉடைய படம் இப்படி அமைஞ்சிடுச்சே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை வந்து பார்க்க முடிந்தது. ரெண்டு வருஷம் கழிச்சு AJITH அவர்கள் நடித்த VIDAMUYARCHI திரைப்படம் திரைக்கு வந்திருக்கு. அந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு வந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் AJITH அவர்களை பார்த்த உடனே திரையில கடவுளே அப்படிங்கிற போட்ட கோஷம் ஒரு மிகப்பெரிய தேட்டரையே வந்து அலற வச்சுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு ரசிகர்களின் ஒரு வெறி பார்க்க முடிஞ்சது. AJITH மேல அவர்கள் வைத்திருந்த ஒரு பிடிப்பினை பார்க்க முடிஞ்சது. LYCA PRODUCTIONS தயாரிப்பில் MAGIZH THIRUMENI அவர்களுடைய இயக்கத்தில் இரண்டு வருடங்கள் கழித்து இந்த படம் திரைக்கு வந்திருக்கின்றது. இரண்டு வருடங்கள் கஷ்டப்பட்டு இந்த படத்தை டைரக்ட் செய்து திரைக்கு கொண்டு வந்திருக்கின்ற இயக்குனர் MAGIZH THIRUMENI அவர்களுக்கும் LYCA PRODUCTIONS தயாரிப்பு நிறுவனம் அவங்களுக்கும் முதல்ல வந்து நம்ம வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். AJITH ஐ பொறுத்தவரை அவருக்கு எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அது வந்து ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தாலும் சரி, வைலண்ட் ஹீரோவாக இருந்தாலும் சரி, சைலண்ட் ஹீரோவாக இருந்தாலும் அவருக்கு நிகர் அந்த நடிப்பில் AJITH தான். AJITH ஐ ஒன்றும் குறை சொல்ல முடியாது. இந்த படத்தில் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தை கச்சிதமாக செய்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் இந்த படத்திற்கு AJITH அவர்கள் தேவைதானா இந்த திரைக்கதைக்கு அப்படிங்கிற கேள்விதான் ஒரு விமர்சகராக என்னுள் எழுகின்றது. VIDAMUYARCHI திரைப்படம் முழுக்க முழுக்க வெளிநாட்டில் எடுக்கப்பட்டிருக்கும் திரைப்படம். எங்கன்னா Azerbaijan என்கிற நாடு. இது எங்க இருக்குன்னா ஐரோப்பாவிற்கும் தென்மேற்கு ஆசியாவிற்கும் இடையே உள்ள தென் காக்கசஸ் மலைப்பகுதியில் ஒன்பது மில்லியன் மக்கள் தொகை கொண்டது இந்த Azerbaijan என்கிற இந்த நாடு. இந்த நாட்டில் தான் வந்து இந்த படம் முழுக்க முழுக்க எடுக்கப்பட்டிருக்கு. கதை என்பது AJITH அவர்கள் அவருடைய காதலித்து திருமணம் செய்து கொண்ட மனைவி TRISHA. AJITH எப்பவுமே வந்து ஒரு வேலையில் வந்து ஒரு அதிக கவனம் செலுத்தக்கூடியவர். அதனால இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பன்னெண்டு வருடங்கள் வந்து இவர்களுடைய வாழ்க்கை, ஒரு காதல் திருமணம் செய்து கொண்டு இவர்களுடைய வாழ்க்கை என்பது தொடர்வது, சில பிரச்சனைகள் இதெல்லாமே தொடர்வது என்பது ஒரு பன்னெண்டு வருடமாக தொடரக்கூடிய ஒரு விஷயம். அது இவர்களுக்குள்ள ஏற்பட்ட ஒரு உரசல்கள், ஏன்னா இவருடைய வேலை பளு காரணமாக தன்னை கவனிக்கலையே அப்படிங்கிற எண்ணம் TRISHAக்கு வரதுனால ஒரு இல்லீகல் அஃபேர் இருக்கிறதா கதையில சொல்லப்படுகிறது. ஆனா அந்த யார் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் காட்டப்படலை. ஆனாலும் AJITH அவர்களுக்கும் TRISHA அவர்களுக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி உள்ள இருக்கு. AJITH அவர்களுக்கும் TRISHA அவர்களுக்கும் இடையே உரசல்கள் அப்படிங்கிறது இருக்கும்போது AJITH வந்து ரொம்ப லவ் அண்ட் அஃபெக்ஷனா இருக்காரு. TRISHAக்கும் இருக்கு, இருந்தாலும் பிரிய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல டைவர்ஸ் வரைக்கும் போறாங்க. அதுக்குள்ள AJITH என்ன சொல்றாரு, நம்ம வந்து ஒரு டிராவல் ரெண்டு பேருமே சேர்ந்து போகலாம் அப்படிங்கிறார். இவர்கள் ரெண்டு பேரும் போகும்போது வண்டியில போறாங்க. ஒரு ஷாப்பிங் பண்றதுக்காக ஒரு இடத்துல நிறுத்தும் போது அந்த இடத்துல ARJUN அவர்களையும் ரெஜினா அவர்களையும் சந்திக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் பரஸ்பர நட்போட பேசும்போது ARJUN சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு ஒரு நாலஞ்சு ட்ரக்குகள் இருக்கு, இந்த மாதிரி இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பேசுறாரு. ஒரு நட்பு ரீதியாக அந்த பேச்சு நடைபெறுகிறது. அப்புறம் அவங்களும் அப்படி கிளம்புறாங்க. AJITH அவர்களும் தன்னுடைய காரில் கிளம்பும்போது அதுக்குள்ள வழியில AARAV வந்து ஒரு வண்டியில மறைச்சி ஒரு சின்ன ஒரு சண்டை நடக்குது, ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டைகள் நடக்கின்றது. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி AJITH கிளம்புறாரு. கிளம்பி ஒரு பெட்ரோல் பங்கு கிட்ட வரும்போது அங்கே ARJUN அவர்களும் பெட்ரோல் போடுறதுக்காக வர்றாரு. அப்போது AJITH அவர்களும் அங்கே இருக்காரு. அந்த நேரத்தில் ஆரவும் வர்றார். அப்போ இங்கேயும் வந்து ஏன்னா அந்த ஒரு சண்டைகள் என்பது அந்த உரசல்கள் ஏற்படுகிறது. அதுக்குள்ளே இவங்க பேசிட்டு எல்லாம் பெட்ரோல் போட்டுட்டு எல்லாம் கிளம்புறதுக்குள்ள இந்த AARAV சைடில் என்ன பண்ணுறாங்கன்னா, AJITHுடைய வண்டியில் ஏதோ ஒரு சம் காம்ப்ளிகேஷன்ஸ் பண்ணிடுறாங்க, ஒரு ஒயர் எடுக்கிறதோ ஏதோ பண்ணிடுறாங்க. கொஞ்சம் தூரம் போகிறதுக்குள்ள AJITHுடைய வண்டி பிரேக் டவுன் பிரேக் டவுன் ஆகுது. இந்த பிரேக் டவுன் உடனே ஒரு இதை சொல்ல வரேன். இந்த படம் வந்து பிரேக் டவுன் என்ற ஒரு ஹாலிவுட் படத்தின் தழுவல் அப்படிங்கிற ஒரு கருத்து எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரிஞ்சாச்சு. ஒரு கால தாமதத்திற்கான காரணமே அந்த பிரேக் டவுன் இஷ்யூ அப்படின்றாங்க. அதை பற்றி நம்ம வந்து பேச வேண்டாம். அந்த பிரேக் டவுனுடைய தழுவல் தான் இந்த படம். அந்த ஒரு நாட், அந்த படத்தின் கருவை எடுத்துக்கொண்டு திரைக்கதை அமைக்கப்பட்ட படம் தான் இந்த VIDAMUYARCHI. அப்போ வண்டி வந்து AJITHும் TRISHAவும் போற வண்டி பிரேக் டவுன் ஆயிடுது. அந்த தருணத்துல அந்த ட்ரக்ல வந்து ARJUN வராரு. ARJUN வரும்போது அவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் வண்டியை சரி பண்ணிட்டு வந்துடுறேன், என்னுடைய ஒய்ஃபை கொஞ்சம் தூரம் தள்ளி ட்ராப் பண்ணுங்க, நான் அதுக்குள்ள வந்துடுறேன் அப்படிங்கிறாரு AJITH. சரின்னு TRISHAவையும் அந்த வண்டியில ட்ரக்கில் ஏற்றியாச்சு. ட்ரக்கில் வந்து அவங்களும் கிளம்புறாங்க. AJITH அவர்களும் சிறிது நேரத்திற்குள் வண்டியை வந்து சரி பண்றாரு. சரி பண்ணிட்டு வேகமாக வண்டியை அந்த சேஸ் பண்ணி போறாரு. பட் அந்த ARJUN போற ட்ரக் வந்து இதை மீறி இவரை மீறி வந்து போறதை பார்க்க முடியுது. இவர் இருந்தாலும் அதை சேஸ் பண்ணி ARJUN கிட்ட கேட்கிறாரு, எங்க என்னுடைய மனைவி அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ARJUN என்ன சொல்றாரு, நீங்க யாருன்னே தெரியல, என்னை வந்து கேட்குறீங்களே அப்படிங்கிறார். இப்பதான் வந்து கதை சூடு பிடிக்குது. TRISHA அவர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார். படம் ஆரம்பத்துல இருபத்தஞ்சு நிமிஷத்துல இவருடைய காதல் காட்சிகள் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கு. அப்புறம் ரெண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா படத்துல AJITH அவர்கள் கடத்தப்பட்ட TRISHAவை எப்படி காப்பாத்துறார், காப்பாற்ற போறார் அப்படிங்கிறதான் வந்து படத்துடைய கதை. படத்துல வில்லன்னு சொல்லணும், ஆனா வில்லன்னு சொல்ல முடியாது. படத்துல இந்த கேரக்டர்ல வர்றது ARJUN மற்றும் அவரது அடியாளாக வரக்கூடிய AARAV. இந்த வடிவேலு படத்துல சொல்ற மாதிரி எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாருப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ULTIMATE STAR AJITH அவர்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோ AJITH ஐ AARAV வந்து தலைமுடியை பிடிச்சி அடிக்கிறது கொல்றது இதெல்லாம் வந்து இவரும் அதை வந்து எவ்வளோ அடித்தாலும் தாங்குறேன்பா அப்படிங்கிற மாதிரி தாங்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையான விஷயங்க. அந்த காலத்தில் எம்ஜிஆர் படம், எம்ஜிஆர் படத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு பவர்ஃபுல் ஹீரோவாக இருப்பார். ஆனால் வில்லன், பவர்ஃபுல் வில்லன் யார்? P S Veerappa, R S Manohar, S A Asokan, M N Nambiar, இது போன்ற ஒரு பவர்ஃபுல் வில்லன். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ வில்லன் பவர்ஃபுல்லாக இருப்பாங்களோ அப்போ தான் வந்து அந்த படத்தில் வந்து ஹீரோக்கு வந்து அந்த ஒரு மாஸ் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் ரொம்ப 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 கொடுமையான விஷயம் என்னென்னா, ஒரு ஆரவெல்லாம் வந்து போட்டு ஒரு வில்லனை, ஆரவோட நடிப்பையோ ஆரவோட திறமையை நான் குறை சொல்லலை, இந்த படத்தில் கேரக்டரோட வந்து செலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து மிகவும் தவறான ஒரு செலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். படம் ஆரம்பித்து இருபத்தைந்து நிமிடத்திற்கு அப்புறம் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ரெண்டு மணி நேரம் AJITH அவர்கள் கடத்தப்பட்ட தன்னுடைய மனைவி TRISHAவை தேடுறது, கண்டுபிடிக்கிறது, எப்படி கண்டுபிடிக்க போறாரு அப்படிங்கிறதுல தான் நோக்கி கதை வந்து பயணப்படுது. கடத்தப்பட்ட TRISHAவை AJITH அவர்கள் எப்படி கண்டுபிடிக்க போகிறார், கண்டுபிடித்தாரா இல்லையா இப்படிங்கிற ஒரு இதுல தான் வந்து கதை வந்து செல்கிறது. ARJUN உடைய ஒரு கேரக்டர் பின்னாடி தெரிய வருது. அவர் வந்து பெண்களை கடத்துபவர். கடத்தக்கூடிய பெண்களை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து வெளிநாடு கடத்துவாராம். முரண்டு பிடிக்கும் பெண்களை கொலையும் செஞ்சிருவாங்களாம். அதாவது ARJUNும் ரெஜினாவும் இது போன்ற ஒரு கேரக்டர்ஸ் அவங்கள பத்தி சொல்லப்படுது. இந்த கடத்தப்பட்ட சமயத்துல TRISHA அவர்கள் AJITH வந்து தன்னை காப்பாத்துறதுக்காக எவ்வளோ கஷ்டங்கள் படுறாரு, அடிகள் வாங்குறாரு, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்கக்குள்ள வந்து அவரை அறியாமலேயே ஒரு AJITH மேல ஒரு ஏற்பட்ட அந்த வெறுப்பு என்பது மறைந்து ஒரு ஈர்ப்பு என்பது அதிகமாவதை ஒரு பார்க்க முடிகிறது. MAGIZH THIRUMENI சார், ரியலாகவே நீங்கள் வந்து ஒரு திறமையான டைரக்டர். உங்களுடைய தடம், தடையற தாக்க இதெல்லாம் வேற லெவல். ஆனால் ஒரு ULTIMATE STAR ஒரு AJITHஐ வந்து வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் நீங்கள். அப்படி இருக்கும்போது இந்த பிரேக் டவுன் கதையோட ஒரு நாட்டை எடுத்து சரியாக திரைக்கதையை அமைக்காம ரொம்ப சொதப்பிட்டீங்க சார். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு திரைக்கதையை AJITH சாருக்கு அமைச்சு கொடுத்துருக்கீங்களே, இது நியாயமா உங்களுக்கு? MAGIZH THIRUMENI சார், உங்களை பொறுத்தவரை ஒரு சென்டிமெண்டான கதையை கொடுத்துருக்கீங்க, வித்தியாசமான ஒரு AJITHஐ வந்து படத்துல காட்டியிருக்கீங்க அப்படிங்கிற திருப்தி வந்து உங்களுக்கு இருக்கலாம். ஆனா ரசிகர்களுக்கு இருக்குமா அப்படிங்கிற நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம். திருப்பி திருப்பி சொல்லணும்னா டீசர் தான். அந்த டீசரால வந்த வேணாம் அப்படின்னு தான் சொல்லணும். டீசரை பார்க்கும்போது ஹார்ட் பீட் எகிரிச்சு எல்லாருக்குமே எப்படி எல்லாமே இருக்க போகுது, ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும்னு. படத்தில் சண்டை காட்சிகள் அந்த அளவுக்கு இல்லை.
அந்த ஒரே ஒரு இந்த காரில் வரக்கூடிய ஒரு சண்டை காட்சி நல்லா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இசையை பொறுத்த வரைக்கும் அனிருத் அவர்கள் பாடல்களுக்கான இசை மற்றும் அந்த பேக்ரவுண்ட் பின்னணி இசை ரெண்டுத்துலேயுமே பட்டையை கிளப்பியிருக்காருன்னு தான் சொல்லணும். படத்தை வந்து ஒரு வகையில் AJITH வந்து முழுமையாக தாங்கி பிடிக்கும் போது ஒரு சப்போர்ட்டிவா அனிருத்தும் தாங்கி பிடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். படத்துடைய ஒளிப்பதிவு அதாவது ஓகேன்னு சொல்லலாம், ஓஹோன்னு சொல்ல முடியாது, ஓகேன்னு சொல்லலாம். கலர் கிரேடிங்லாம் அட்டகாசம், வேற லெவல். ஹாலிவுட் படத்தை பார்க்கக்கூடிய அளவிற்கு அந்த கலர் கிரேடிங் என்பதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, வேற லெவல். ARJUN, TRISHA ரெண்டு பேருமே நல்ல திறமையான நடிகர்கள். அந்த அளவிற்கு அவர்களுக்கு ஒரு நடிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். AARAV ஒரு அடியாளா வராரு, அவ்வளவுதான். அவருக்கு கொடுத்த ஒரு ரோலை பண்ணிட்டு போயிருக்காரு, அவ்வளவுதான். அவரையும் ஒன்றும் தப்பு சொல்றதுக்கு இல்லை. இந்த படத்தை தமிழ்நாட்டில் எடுத்திருக்கலாம், சரி தமிழ்நாடு வேண்டாம், ஒரு வட மாநிலத்தில் எடுத்திருக்கலாம். ஆனால் இவ்வளோ செலவு பண்ணி இந்த Azerbaijan போயிட்டு இந்த படத்தை எடுக்கணுங்கிற இது எதுக்காக வந்ததுன்னு தெரியல. ஒருவேளை படக்குழுவினருக்கு எல்லாருக்குமே வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்படி படம் வந்து ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுக்கப்பட்ட படம். ஆனால் VIDAMUYARCHI திரைப்படம், LYCA PRODUCTIONS, இயக்குனர் MAGIZH THIRUMENI யின் வீண் முயற்சி.